அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு இஷ்டி காலம் என்றால் என்ன என்பதை இந்த பதிவின் மூலம் பார்க்க இருக்கிறோம். இஷ்டி காலம் என்று அறிந்தவர்கள் குறைந்த நபர்களே இருக்கக்கூடும். ராகு காலம் தெரியும், யமகண்டம் தெரியும், அது என்ன இது இஷ்டி காலம் என்று நினைக்க தோன்றுகிறதா? இஷ்டி என்பது பௌர்ணமி அல்லது அமாவாசை திதியின் இறுதி பகுதியும் அடுத்து வரக்கூடிய பிரதம திதியின் முதல் மூன்று பகுதியும் இணைத்ததுதான் இஷ்டி காலம். அதாவது இன்று அமாவாசை அல்லது பௌர்ணமி திதியாக இருப்பின் நாளை இஷ்டி காலமாக இருக்கும். நேற்று அமாவாசையாக இருந்தால் இன்று இஷ்டி காலமாகும். இந்த இஷ்டி காலத்தில் நாம் கடவுளுக்கு பூஜை செய்யும் போது பூஜைக்குரிய தெய்வம் அல்லது தேவர்கள் உங்கள் அருகில் வந்து சூட்சுமமான ரூபத்தில் நின்று எழுந்தருளி உங்களின் வழிபாட்டையும் வணக்கத்தையும் ஏற்றுக்கொள்வார்கள் என்பது ஆன்மீக ஐதீகமாக உள்ளது. இஷ்டி காலம் தேவர்கள் நேரில் வந்து ஆசி வழங்கக்கூடிய மிக உன்னத முக்கிய நாள் என்பதால் இந்த நாளில் நம் வீட்டு விசேஷம் அல்லது தொழிலுக்கான ஹோமங்கள் செய்தல், உலக நன்மைக்கான ஹோமங்கள் யாகங்கள் செய்வதற்குரிய அற்புதமான காலமாகும். இந்த நாளில் நாம் ஹோமம் யாகம் போன்றவற்றை செய்தால் அதன் சக்தி பல மடங்கு புண்ணியத்தையும் பலனையும் பெற்று தரக்கூடியதாக இருக்கும். அதேபோல் இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள் சாதாரண நாட்களை செய்வதை காட்டிலும் பல மடங்கு பலனை தரக்கூடியதாக இருக்கும். அதிகமான புண்ணியங்களை சேர்க்கக்கூடிய காலமாகும் இஷ்டி காலம். மேலும் இந்த நாளில் செய்யப்படும் ஹோமங்கள் சக்தி வாய்ந்ததாக அமையும். இஷ்டி என்றாலே பூஜை, யாகம் என்றுதான் அர்த்தம். ஓம் இஷ்டி பதையே நமோ நமோ என்று குமாரஸ்தவத்தில் முருகப்பெருமானை பற்றி குறிப்பிடும் போது சொல்லப்பட்டுள்ளது. பூஜைகளை யாகங்களை விரும்பி ஏற்பவன் முருகப்பெருமான் என்று இதற்கு பொருள். இஷ்டி காலத்தில் பூஜைகள் ஹோமங்கள் செய்வது சகல தேவர்களின் ஆசையை பெற்று தரும் என்பதால் இன்றைய நாளில் உங்களின் இஷ்ட தெய்வங்களை வணங்கி வளம் பெறலாம். இந்த இஷ்டி கால பூஜை ஹோமத்தில் யாகத்தில் செய்வோமானால் நல்ல பலனை பெற்று வாழ்வில் நலம் பெறலாம் என்று கூறி இந்த பதிவை முடித்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.